வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கன்னியாகுமரி ஸ்பெஷல் மீன் குழம்பு வைக்க வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் சின்ன உள்ளி எடுத்து வச்சுருக்கோம், சின்ன உள்ளி வெங்காயம், அப்புறம் நம்ம வந்து தக்காளி எடுத்துருக்கோம், கொஞ்சம் பூண்டு எடுத்துருக்கோம். நம்ம இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கிறோம். ஒரு நல்லா கொஞ்சம் நான் மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மசாலா பொடி, அப்புறம் தே தேவையான அளவு வத்தல் பொடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து மிக்சியில் அந்த மசாலா அரைச்சிக்கலாம்.
இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் நல்லா மைய அரைக்கணும்.
ரொம்ப ரொம்ப திக்காக நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து நீ நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து மீனை போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருந்த மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு கழுவி வச்சுருந்த மீனை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த மசாலாவை உள்ளே கொட்டிக்கலாம். அப்புறம் நம்ம தேவையான அளவு புளி எடுத்து வச்சுருந்தோம், ஊற வச்சு ஊற வச்சுருந்தோம். இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் த தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா புளியை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊற வச்சுருந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்குது. அதை நம்ம நல்லா பிசைஞ்சு அப்படியே அதையும் ஊற்றிக்கலாம். நல்லா தெளித்து ஊற்றணும்.
சரி, இப்போ நம்ம நல்லா வந்து ஊற்றிக்கலாம்.
சரி, இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியெல்லாம் ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சாச்சு.
அதாவது எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா மீன் வந்து ஃபஸ்ட்டு போடுவாங்க.
இப்போ கன்னியாகுமரியில் வந்து ஃபஸ்ட்டே நம்ம மீனை போட்டுருவோம்.
நாங்கள் கன்னியாகுமரியில் வந்து அந்த மீன் போடும்போதே மீனெல்லாம் சேர்த்து கூட்டிடுவோம்.
நம்ம ஃபஸ்ட்டே மீன் போடுறதுனால எதுவுமே உடைய எதுவும் செய்யாது, நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா மீன் வந்து உடையவோ எந்த ஒரு இது கூட செய்யாது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஒரு மிளகா நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா போட்டு விட்டுறலாம். நாங்கள் வந்து ஒரு ஒரு மிளகா மட்டும் போட்டிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வத்தல் பொடி போட்டிருக்கிறதுனால ஒரு மிளகா மட்டும் போட்டிருக்கோம். சரி, இப்போ அடுப்பில் வச்சுருக்கோம். நல்லா கொதிக்க கொதிச்சு வரட்டும். இதை பாருங்கள் எப்படி கொதிச்சு வருது பாருங்கள். இப்படி தான் நல்லா கொதிச்சு வரணும். சும்மா இது வந்து நம்ம மேலண்டால ஆப்பையெல்லாம் வச்சு கிண்டி விடலாம். மீன் உடைய எதுவும் எதுவும் செய்யாது. இதை பாருங்கள் எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.